அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ready to occupy individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வில்லா Guduvanchery யிலேருந்து எக்ஸாக்டாக 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய காவனூர் அப்படிங்கிற வில்லேஜில் தாங்க அமைஞ்சிருக்குது. Guduvanchery railway station and GST ரோட்ல இருந்து ஷார்ப்பாக 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன், நல்ல ஒரு பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட்டுங்க. நல்லா சுத்தமான காற்று, உப்பு இல்லாத தண்ணி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு லொக்கேஷன். ஸோ நீங்கள் இங்கே வீடு வாங்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஹெல்த் வைஸாக கூட ரொம்பவே நல்லா இருப்பீங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அடிப்படை வசதிகளை நம்ம பார்த்துருவோம். ரோடு, ஃபஸ்ட்டு ரோடுங்க. ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. நல்லா அகலமான பெரிய ரோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டி இருக்குது. அடுத்தது கால்வாய். பாருங்கள் எவ்வளோ பெரிய கால்வாயின்ட்டு. எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்தால் கூட அழகாக அந்த கால்வாயில் தண்ணி போயிடும். நமக்கு வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, வீட்டுக்குள்ளே தண்ணியும் வராது. ஓகே, அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு நல்ல ஒரு ஸ்பெஷலான வீடுங்க. இங்கே இருக்கிறதுலே ஒரு பெரிய வீடுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதுதான் வீடுங்க. இந்த வீடை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 90% பீப்புள் குடி ஏறிட்டாங்க. உங்களுக்கு வீட்டிலேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே bus stop, share auto point, கடைகள் எல்லாமே நியர்பையில் இருக்குங்க. 2 என்ட்ரன்ஸ் கேட்டு, லெஃப்ட் சைடில் வந்து கார் பார்க்கிங்க்கான ஒரு கேட்டு. இந்த பக்கம் நம்ம டூ வீலர் நம்ம போய்க்கலாம். ஸோ வெளியில் ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸுங்க, பெரிய வராண்டா. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இந்த பக்கம் ரைட் சைடில் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ஸ்பெஷலு. கார்டனிங் வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான இடம் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வாலும் போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஆல்ரெடி ஒரு கொய்யா மரம், கொய்யா கன்று இந்த இடத்துல இப்போ இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்ரு. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாகவே மண்ணு கூட்டி தான் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே தோட்டம் வச்சுக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். நல்லா பெரிய ஸ்பேஸுங்க. ஸோ இந்த ஓப்பன் ஸ்பேஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா 1414 ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. இதில் வீடு வந்து 680 ஸ்கொயர் ஃபீட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு 58 lakhs. நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், 58 லட்சம் இந்த வீட்டோட காஸ்ட்டு. நல்ல பெரிய சைஸ் பார்க்கிங். சைடில் செட் பேக் விட்டுருக்காங்களா அப்படின்றத பார்த்துடலாம்.
ஸோ இந்த கிளாம்பில் மோட்டர் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரே இறக்கி வச்சுருக்காங்க. வீடு சுற்றி போகலாங்க, உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக போர் உங்களுக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து போர் இருக்குங்க. ஸோ வந்து இந்த இடத்துல போர், இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச ஒரு இண்டிவிஜுவல் தனி வீடு இது. ஓகேங்களா? ஸோ ரைட் சைடு பார்த்துட்டோம், லெஃப்ட் சைடு பார்த்துடலாம். லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் மாடிக்கு போகிறதுக்கான space, 3 phase EB connection. Okay, வீட்டுக்குள்ளே போகலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. வாசக்கால், மெயின் டோர் ரெண்டுமே உங்களுக்கு டீக்கூட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால், நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால். வீட்டை மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ரூஃபில் லைட்டு அண்ட் ஃபேனுக்கான ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பெரிய லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், சென்டரில் வந்து காமன் ரெஸ்ட் ரூம், இந்த சைடில் வந்து கிச்சன். நாம் போயிட்டு பெட்ரூமை பார்த்துடலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது first bedroom. Loft, shelf, AC plug point எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு டியூப் லைட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஹாலோட ஃபுல் வியூ தெரியும். நல்ல பெரிய லிவிங் ஹால். இந்த வீடு வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அதுதான் பெட்ரூம். இது வந்து செகண்ட் பெட்ரூம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து செகண்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். நல்ல பெரிய பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமுக்கும் loft, shelf, AC plug point எல்லாமே தாராளமாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் அடிஷ்னலாக இருக்குது. இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. Guduvanchery ரயில்வே ஸ்டேஷன் 5 GST ரோட்டில் இருந்து 3.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும்.
அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஹால்லேயே வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. பக்கத்தில் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கான ப்ளக் பாயிண்ட்டு. ஓகே, கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் நல்ல பெரிய கிச்சன் தான். ஸோ வீடு வந்து நீங்கள் எந்த ஒரு குறையும் சொல்லிட முடியாதுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. எஸ்எஸ் சிங்க்கு, கிரானைட் ஸ்லாப் தான் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு, செல்ஃபு இதெல்லாமே உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது தாராளமாக. ஓகே, இப்போ நம்ம ஓவராலாக எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஓப்பன் டெரஸ் தான் பார்க்கணும். ஸோ இங்கேருந்து பாருங்கள் ஓப்பன் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு வீட்டை வந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட்டு வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ நான் ஓவராலாக மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த வீட்டோட land area 1414 square feet, built up வந்து 680 ஸ்கொயர் ஃபீட்டு, நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடு, ready to occupy. உடனே நீங்கள் குடி வரலாம். கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஃபேமிலிகள் இங்கே வசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலே ஓப்பன் டெரஸு பாருங்கள், காலமெல்லாம் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே நீங்கள் மேலே எடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம் இன்னொரு வீடு கூட. மெயினாக அந்த என்விரான்மெண்ட்டு தாங்க, ரொம்ப ரசிக்கலாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு பாருங்கள். பக்கா DTCP and RERA approved land and வீடு, பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி கட்டப்பட்ட வீடுகள் இது எல்லாமே. வீட்டோட காஸ்ட்டு 58 லட்சம். நன்றி மக்களே. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள்.